எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்போ நம்ம இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும், இந்திய அரசியலமைப்பினுடைய முகவுரை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல TNPSC group 1, group 2, group 4க்கான வகுப்புகள் இலவசமாக நம்ம தொடர்ச்சியா பதிவிட்டு வர்றோம். அதனுடைய இந்த வகுப்பு Preamble, இந்திய அரசியலமைப்புடைய முகவுரை பத்தி பார்க்க போறோம். இந்திய அரசியலமைப்புடைய முகவுரை அப்படின்றது ஒரு அரசியலமைப்பினுடைய திறவுகோல் அப்படின்னு சொல்றோம். இந்திய அரசியலமைப்பினுடைய திறவுகோலே இந்த முகவுரை தான் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா எர்னஸ்ட் பார்க்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் சொன்னாரு. அது ப்ரீவியஸ் இயர் கேள்வி. நம்ம கேள்வி ஓரியன்டா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கிளாஸ் கொடுக்குறோம். உங்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி இருக்கும். எங்கெங்க இதை பத்தின தகவல் இருந்துச்சோ அத்தனை எடுத்து கொடுத்துருக்குறோம். ப்ரீவியஸ் இயர்ல இந்த முகவுரைன்ற தலைப்புல கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையுமே நம்ம புல்லட்டின்ஸா பாயிண்ட்ஸா நம்ம கொடுக்குறோம். அரசியலமைப்பிற்கு அறிமுகம் என்பதை இந்த முகவுரை குறிக்குது. இது அரசியலமைப்பினுடைய அடிப்படை கொள்கை நோக்கங்களையும் லட்சியங்களையும் உள்ளடக்கியதான் இந்த முகவுரை. இது அரசியலமைப்பினுடைய திறவுகோல், சாவி எனவும் அழைக்கப்படுது. அப்படி சொன்னவர் யார் அப்படின்னா எர்னஸ்ட் பார்க்கர் அப்படி சொல்லக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு. இந்த முகவுரையானது 1947ஆம் ஆண்டு ஜனவரி 22 அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் உள்ளது. சரிங்களா? ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது 1946 டிசம்பர் 13 குறிக்கோள் தீர்மானம் அறிமுகப்படுத்தப்படுது. யாரால் அப்படின்னா ஜவஹர்லால், இந்தியாவினுடைய முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்களால் அறிமுகப்படுத்தப்படுது. அந்த குறிக்கோள் தீர்மானம் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் 1947 ஜனவரி 22. இதன் அடிப்படையில் தான் இந்த முகவுரை இருக்கு. 1976ஆம் ஆண்டு இந்த முகவுரையில திருத்தம் மேற்கொள்ளப்படுது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி முகவுரை அப்படின்றது இந்திய அரசியலமைப்பினுடைய ஒரு பகுதி அல்ல அப்படின்னு பெருபாரி வெர்சஸ் யூனியன் வழக்கு 1960ல சொல்றாங்க. அதுக்கப்புறம் 1973ல Kesavananda Bharati versus Kerala state government அந்த வழக்குல என்னது, நம்முடைய அரசியலமைப்பினுடைய முகவுரை அதனுடைய ஒரு பகுதி தான், இதை வந்து திருத்தத்துக்கு உட்படுத்தலாம், அரசியலமைப்பு சட்ட திருத்தத்திற்கு உட்படுத்தலாம் முகவுரையை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்குல சொல்லப்படுது. கேசவானந்த பாரதி இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு வழக்கு, அதிகமா பேசப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா முகவுரை திருத்தத்துக்கு உட்பட்டது, முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில அதற்கு பின்னால 1976ஆம் ஆண்டு, சரிங்களா, 1976ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அவர்கள் அவசர நிலை பிரகடனத்தின் பொழுது எமர்ஜென்சி டைம்ல இந்திய அரசியலமைப்புல திருத்தங்களை மேற்கொள்றாங்க. அது மிகப்பெரிய நிறைய திருத்தங்கள் அதில் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதுதான் நான் சொல்றேன், 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம். சரிங்களா? இந்திய அரசியலமைப்புல 42வது அரசியலமைப்பு திருத்தம் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மைல்கல்லோட மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட ஒன்று. ஒரு குறு அரசியலமைப்பு அப்படின்னு அழைக்கப்படுது அந்த 42வது சட்ட திருத்தம். அந்த 42வது சட்ட திருத்தத்தின்படி இந்த முகப்புரையில திருத்தம் மேற்கொள்ளப்படுது. யாரால மேற்கொள்ளப்படுதுன்னா இந்திரா காந்தி அவர்களால் திருத்தம் மேற்கொள்ளப்படுது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா திருத்தப்பட்டு அதுல என்ன சேர்க்கிறாங்கன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு இதெல்லாம் சேர்க்கப்படுது. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு என்ற வாசகங்கள் இந்திய அரசியலமைப்பினுடைய முகவுரையில சேர்க்கப்படுது. இது கேள்வி, சரிங்களா? அப்ப இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் எந்த ஆண்டு சமதர்மம் என்ற வார்த்தையை சேர்க்கப்பட்டதுன்னு தனியா கேட்கலாம். சமதர்மம், சமய சார்பின்மை, செக்குலரிசம், அதே மாதிரி ஒருமைப்பாடு என்ற வார்த்தைகள் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டதுன்னு கேட்பாங்க, சரிங்களா? 1950 நவம்பர் 26 இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது இந்த வார்த்தைகள் இல்லை. சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு இதெல்லாம் இல்லை. நடைமுறைக்கு வந்த பொழுதும் இல்லை. எப்ப சேர்க்கப்படுது? 1976ல 42வது திருத்த சட்டத்தின் மூலம் சேர்க்கப்படுது. முகவுரையில என்ன இருக்குன்னா, இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை தொடங்குகிறது. இதிலிருந்து இந்திய மக்களே அரசியலமைப்பின் ஆதாரம் என நம்மால் அறிய முடியுது. எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா, அதை நம்ம ஹின்ஸா கொடுத்துருக்குறோம், சரிங்களா? இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்றது, அப்படியே பார்த்துக்கணும். இதுதான் கேள்வி, இப்படிதான் வரும். இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க, சரியான வரிசைப்படுத்த சொல்லி கேட்பாங்க, அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. இந்தியா என்பது ஒரு இறையாண்மை மிக்க சாவரின், சமதர்ம, சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என அரசியலமைப்பு கூறுது. இந்தியாவை பத்தி அரசியலமைப்புடைய முகவுரை இப்படிதான் கூறுது, சரிங்களா? ஓகே, அடுத்து இந்த இறையாண்மை அப்படின்னு என்ன தெரியுமா? இறையாண்மை என்ற வார்த்தைக்கு நம்ம நாட்டினுடைய பிரச்சனைகள்ல வேற எந்த நாட்டினுடைய ஈடுபாடு, எந்த நாட்டினுடைய குறுக்கீடு இருக்கக்கூடாது. இறையாண்மை மிக்க நாடுன்னு அப்படிதான் சொல்றோம், சரிங்களா? நமக்கு நாமே சிறந்த முறையில செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இறையாண்மை மிக்க நாடு. உள்நாட்டு விவகாரங்கள்ல நம்மளுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல வெளிநாட்டை சேர்ந்த யாருடைய குறுக்கீடும் இல்லாத ஒரு அரசு அப்படின்றத குறிக்கிறதா இறையாண்மை, சாவரின் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. அப்போ 1700, இது முக்கியமானது, 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமதர்மம், சகோதரத்துவம் இந்த முழக்கங்கள் மிக முக்கியமான முழக்கங்களா இருந்தது. அப்ப இந்திய அரசமைப்பின் முகவுரையில் இவற்றின் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. அந்த பிரெஞ்சு புரட்சியினுடைய முழக்கத்தினுடைய முக்கியத்துவம் இந்திய அரசியலமைப்பினுடைய முகவுரையிலையும் சேர்க்கப்பட்டிருக்கு. சுதந்திரம், சமதர்மம், சகோதரத்துவம், சமத்துவம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூன்று முக்கிய முழக்கங்கள் எப்போது முழங்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா பிரெஞ்சு புரட்சி 1789 பிரெஞ்சு புரட்சியின் பொழுது முழங்கப்பட்ட வார்த்தைகள். அது இந்திய அரசியலமைப்பிலையும் முக்கிய இடம் வகிக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முகவுரையினுடைய சமூக பொருளாதாரம் அரசியல் என்னும் கருத்து சோவியத் ரஷ்யால இருந்து பெறப்பட்டது. இந்த இந்திய அரசியலமைப்பினுடைய பிரியாம்பிள்ல இருக்கு சமூக பொருளாதார அரசியல் என்னும் கருத்து, சமூக பொருளாதார அரசியல், சோசியல் எக்கனாமிக் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா சோவியத் ரஷ்யா அந்த நாட்டிடமிருந்து பெறப்பட்டது, சரியா? அடுத்து வந்து பார்த்தோம்னா குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பிரெஞ்சு புரட்சியில தான் சமத்துவம், சகோதரத்துவம் இந்த வார்த்தைகள்லாம் அவங்களுடைய முக்கியமான முழக்கமா இருந்தது. அப்ப நம்மளுடைய அரசியலமைப்புல இருக்கக்கூடிய குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த வார்த்தைகள் எந்த நாட்டிடமிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். எந்த நாட்டிடமிருந்து பெறப்பட்டதுன்னா பிரான்ஸ் நாட்டிடமிருந்து பெறப்பட்டது. இந்தியாவில் சமதர்மம், முதலாளித்துவம் ஆகிய பொருளாதாரங்கள் இணைந்த கலப்பு பொருளாதாரம் தற்பொழுது, இது ஒரு ப்ரீவியஸ் கேள்வி. இந்தியாவுல சரிங்களா, சமதர்மம், முதலாளித்துவம் ரெண்டும் இணைந்த கலப்பு பொருளாதாரம் இந்தியாவில் பயன்படுத்தப்படுது. இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த நம்மளுடைய முகவுரையை பற்றி ஒவ்வொருத்தர் நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் அப்படியே ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். அரசியலமைப்பினுடைய ஆன்மா தான், இந்திய அரசியலமைப்பினுடைய ஆன்மா தான் முகவுரை அப்படின்னு யாரு சொல்றாங்கன்னா தாகூர் தாஸ் பார்கவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு. தரமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தாகூர் தாஸ் பார்கவ் என்ன சொல்றாருன்னா அரசியலமைப்பின் ஆன்மா தான் முகவுரை. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பினுடைய இதயம் மற்றும் ஆன்மாண்டு அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 32 வந்து அம்பேத்கர் சொல்றாரு. அதை நம்ம இங்க குழப்பிக்க கூடாது. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று எந்த சட்டப்பிரிவை அம்பேத்கர் சொல்றாருன்னு கேட்டாங்கன்னா சட்டப்பிரிவு 32. அதை இங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு முகவுரையை யாரு சொல்றா? தாகூர் தாஸ் பார்கவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு. அடுத்து பாருங்க, நமது நீண்ட நாள் கனவை முகவுரை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாடி கிருஷ்ணசாமி, அல்லாடி கிருஷ்ணா அப்படி சொல்றாரு. முக்கியமான ஒண்ணு. அடுத்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பினுடைய திறவுகோல் அப்படின்னு யாரு சொல்றாங்கன்னா எர்னஸ்ட் பார்க்கர். நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம். இதை வந்து அணிகலன் அப்படின்னு சொல்றாரு யாரு? எர்னஸ்ட் பார்கவ். அதே மாதிரி முன்னுரை தான் முக்கியமான குறிப்பு, முன்னுரை ஒரு முக்கிய குறிப்பு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி. சரிங்களா? ஓகே. அடுத்தது வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை, வழக்குகளினுடைய சொர்க்கமே முகவுரை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஏவி டைசி. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கொஸ்டின். சரிங்களா? அடுத்தது அரசியலமைப்பின் அடையாள அட்டை, இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்திய அரசியலமைப்பினுடைய அடையாள அட்டை, ஐடென்டிட்டி கார்டு, அதுதான் முகவுரை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பல்கிவாலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு. அப்புறம் வழக்கறிஞர்களின் சொர்க்கம் தான் முகவுரை அப்படின்னு ஐவர் ஜென்னிங்ஸ் சொல்றாரு. நல்லா புரிஞ்சுங்களா? வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னவரு ஐவர் ஜென்னிங்ஸ். வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னவரு ஏவி டைசி. வழக்குகளின் சொர்க்கம் சொன்னவர் ஏவி டைசி, வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னவர் ஐவர் ஜென்னிங்ஸ். இது தரமான பாயிண்ட்ஸ், அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் இது. அடுத்து பாருங்க, மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் தான் முகவுரை அப்படின்னு கே.எம். முன்சி சொல்றாரு. மக்களாட்சி குடியரசினுடைய ஜாதகம், மக்களாட்சி குடியரசின் ஜாதகம் தான் முகவுரை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கே.எம். முன்சி. தரமான ஒரு கேள்வி, சரிங்களா? இப்படிதான் கேள்விகள் கேட்கப்படும். இதுக்குள்ளதான் முகவுரை பத்தி என்ன கேள்வி இருந்தாலும் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த முகவுரையை பத்தின முக்கியமான வழக்குகள், கேசஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா பெருபாரி வெர்சஸ் யூனியன் வழக்கு 1960, முகவுரை அரசியலமைப்பினுடைய ஒரு பகுதி அல்ல அப்படின்னு இந்திய அந்த வழக்கு சொல்லுது 1960ல. அதுக்கப்புறமா 1973ல கேசவானந்த பாரதி வெர்சஸ் கேரளா கவர்மெண்ட் அந்த வழக்குல 1973, சரிங்களா, அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் முகவுரை, இதை வந்து அரசியலமைப்பு திருத்த சட்டத்திற்கு உட்படுத்தலாம் அப்படின்னு இந்த வழக்கு தீர்ப்பளிக்குது. இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது. அதாவது அரசியல் சாஸ்திர இந்த அடிப்படை வடிவத்தை மாற்றாம திருத்திக்கணும். அந்த முகவுரையில பிளஸ் அரசியலமைப்பு சட்டத்திலையும் அதனுடைய அடிப்படை வடிவம் மாற்றாம திருத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னதுனாலதான் பின்னால 1976ல 3 ஆண்டுகள் கழித்து எமர்ஜென்சி பீரியட்ல இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்திய அரசியலமைப்பினுடைய முகவுரையை திருத்தம் செய்யறாங்க. புரிஞ்சுங்களா? நம்ம ஏற்கனவே ஆரம்பத்துல பார்த்தோம். அப்ப என்ன சொல்றாங்க, இந்த கேசவானந்த பாரதி வர்சஸ் கேரளா கவர்மெண்ட் வழக்குல முகவுரை இந்திய அரசியலமைப்பினுடைய ஒரு பகுதி, இதை வந்து திருத்தலாம், அரசியலமைப்பினுடைய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை வடிவத்தை மாற்றாம திருத்திக் கொள்ளலாம் அப்படின்னு தீர்ப்பு வழங்கப்படுது. அதுக்கடுத்து ஒரு வழக்கு இருக்கு, எல்ஐசி வழக்கு. இதுவும் என்ன சொல்லுது, 1995. இந்த வழக்குல அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் என்னது முகவுரை அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம தெளிவான முறையில இந்திய அரசியலமைப்பினுடைய முகவுரை பத்தி இது வரைக்கும் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸினுடைய தகவல் எல்லாத்தையும் எடுத்து நம்ம கொடுத்துட்டோம். முகவுரையை பத்தி கேள்விகள் கேட்டா இதுதான், இதுக்குள்ளதான் கேள்விகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். இதுவரை பொறுமையா நம்முடைய வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த ஒரு காணொலியில் சந்திப்போம். எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். சிவதன்யாவுடைய ஜென்ரல் ஸ்டடிஸ் கொஸ்டின் பேங்க் புத்தகம் மற்றும் தும்பை தமிழ் புத்தகம் வெற்றிகரமாக தமிழ்நாடு முழுவதும் அனுப்பிட்டு இருக்கிறோம். அது குறித்த சாம்பிள் பேஜஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீனில் கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.